திருப்பூரில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பின்னலாடை நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. ஆண்டுக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஏற்றுமதி வர்த்தகமும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் உள்நாட்டு வர்த்தகமும் நடைபெறுகிறது. திருப்பூரில் பீகார், ஒடிசா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களைச் சேர்ந்த நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட புலம்பெயர் தொழிலாளர்கள் வேலை பார்க்கின்றனர். புலம்பெயர் தொழிலாளர்கள் என போலி அடையாள அட்டை மற்றும் ஆதார் கார்டு பெற்று பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்தோர் திருப்பூரில் சட்டவிரோதமாக ஊடுருவி வருகின்றனர். குறைந்த சம்பளத்திற்கு மொழி தெரியாத வேற்று மாநில தொழிலாளர்களை பல ஏஜென்ட்டுகள் திருப்பூர் கம்பெனிகளில் சேர்த்து விடுகின்றனர்.
இப்போ திருப்பூரில் பார்த்துட்டிங்கன்னா பனியன் ஃபேக்ட்ரிஸ், டையிங் ஃபேக்ட்ரிஸ் உள்ளிட்ட தொழில் நிறுவனங்கள் வந்து ஆயிரக்கணக்கில் இயங்கிட்டு இருக்கு. இதை நம்பி பல லட்சம் தொழிலாளர்கள் வந்து இங்கே பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக வட மாநிலத்திலிருந்து ஒரிசா, பீகார், உத்தரப்பிரதேஷ், பெங்காலிருந்து நிறையா தொழிலாளர்கள் வந்து நாலு லட்சம் பேருக்கு மேலே இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது போக வெஸ்ட் பெங்கால், பங்களாதேஷ்லேருந்து நிறையா தொழிலாளர்கள் தொழிலாளர்கள் பேரில் நிறைய பேர் வந்து பங்களாதேஷிகள் வந்து நிறைய பேர் ஊடுருவிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து எந்த விதத்தில் வந்து திருப்பூருக்குள்ளே நுழையிறாங்க, எந்த கம்பெனியில் வேலை செய்கிறாங்கிறத பராமரிக்கிறதுக்கு ஆவணம் எதுவும் கிடையாது. இப்போ ஏற்கனவே வந்து பங்களாதேஷ்லேருந்து வந்த ஊடுருவி வந்த பல பேர் கிட்டத்தட்ட நூறு பேர்த்துக்கு மேலே அரெஸ்ட் பண்ணி அவங்கள வந்து சொந்த நாட்டுக்கு சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சிக்கிறாங்க. இன்னும் எத்தனை பேர் இங்கே ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரில. பட் இதை வந்து யாருமே வந்து முறையாக வந்து ஆவணப்படுத்துறதில்ல. யார் எங்கே தங்கியிருக்கிறாங்க, எந்த கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, திருப்பூருக்குள்ளே நுழைஞ்சாவே ஆன்லைனில் ஒரு பாஸ் மாதிரி ஏதாவது தரலாம், அல்லது இ பாஸ் மாதிரி அவங்க அவங்க மாநிலத்திலேருந்தே வரும்போது ஒரு பாஸ் மூலமாக வந்து திருப்பூருக்குள்ள வந்து இந்த கம்பெனிக்கு இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட வந்து எந்த கம்பெனி அப்படிங்கிறத டாக்குமெண்ட்ஸாக மெயின்டைன் பண்ணலாம். இது வந்து மாவட்ட நிர்வாகமும் தொழிலாளர் நல அமைப்புமே மற்றும் உள்ளூர் காவல்துறையுமே கண்காணித்து எங்கே தங்கியிருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சேகரித்து இதை வந்து முறையாக வந்து ஃபைல் பண்ணால் திருப்பூரில் வந்து ஏற்கனவே வந்து வடமாநில தொழிலாளர்களுக்குள்ள பிரச்சனை நடக்குது. அவங்கனால வந்து உள்ளூர் மக்களுக்கு நிறையா ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் களையணும்னா அவங்கள பற்றினுடைய டாக்குமெண்ட்ஸ் வந்து முறையாக ஃபைல் பண்ணணும், அதை வந்து கூடுதலாக கண்காணிக்கணும்.
திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் வேலை தேடி வந்து இறங்கும் வடமாநில மக்களை ஏஜென்ட்டுகள் குறிவைக்கின்றனர். நல்ல சம்பளத்தில் வேலை வாங்கி தருவதாக அவர்களிடம் ஆசை வார்த்தை கூறி பின்னலாடை தொழிற்சாலைகளில் சேர்த்து விடுகின்றனர். ஆனால் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் சம்பளத்தில் பாதியை இடைத்தரகர்கள் கமிஷனாக பறிக்கின்றனர்.
திருப்பூர்ல நார்த்லேருந்து இங்கே வேலைக்கு ஆள் வர்றாங்க. அவர் ஏஜென்ட் மூலியமாக வர்றாங்க. அதனால் அவருக்கு நிறைய ஏஜென்ட் ஏமாத்திடுவாங்க. அவருக்கு கரெக்டாக சம்பளம் தர மாட்டாங்க. கம்பெனி சம்பளம் கொடுக்குற அது சம்பளம் எடுக்க மாட்டாங்க. அவருக்கு அவர் உள்ள கமிஷன் எடுத்துருவாங்க. இங்கேருந்து கம்பெனிக்கு என்ன பண்ணணும், நேராக கையில் கேஷ் தரணும். இல்லைன்னா அவருக்கு நேராக அக்கௌண்ட்டில் தான் பணம் போடணும். அப்போது அவருக்கு கையில் கரெக்டாக சம்பளம் போகும்.
மேலும் புலம்பெயர் தொழிலாளிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். சில தினங்களுக்கு முன் ஒடிசாவில் இருந்து திருப்பூருக்கு வந்த கணவன் மனைவியை வேலை வாங்கி தருவதாக கூறி பீகாரைச் சேர்ந்த மூன்று ஏஜென்ட்டுகள் அழைத்து சென்றனர். கணவனை தாக்கிவிட்டு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. குறைந்த சம்பளத்திற்கு ஆள் பிடித்து கொடுப்பதற்காக சில கம்பெனிகள் வடமாநில இடைத்தரகர்களை பணம் கொடுத்து வேலைக்கு வைத்துள்ளதும் அம்பலமாகி உள்ளது. புலம்பெயர் தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
குறிப்பாக வடமாநில தொழிலாளர்கள் திருப்பூருக்கு வரும் பொழுது ஒரு பெரிய கனவோடு வருகின்றார்கள். இங்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும் என்று வருகின்றார்கள். வந்த பிறகு இங்கு திருப்பூர் ரயில்வே நிலையத்தை வந்து அடைந்த பிறகு எங்கு செல்வது, யாரிடம் செல்வது, எந்த மாதிரி பணியை எடுப்பது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கும் பொழுது இடைத்தரகர்கள் அவர்களை வழிமறித்து அவர்களுக்கு பல்வேறு நம்பிக்கைகளை கொடுக்கின்றார்கள். கடைசியில் அந்த பணிக்கு செல்லும் பொழுது பாதி வருமானத்தை இவர்களே எடுத்துக்கொள்கின்றார்கள். சம்பளத்தை பாதி இவங்களை வாய் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை தருகின்ற போக்கு, அல்லது அவர்களை ஒரு கொத்தடிமை மாதிரி இவங்களை வச்சுக்கிட்டு அதிகமான சம்பளத்தை இடைத்தரகர்கள் எடுத்துக்கொள்கின்றார்கள். குறிப்பாக இளம் பெண்கள் பெண்கள் வரும் பொழுது அவர்களை வந்து பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்துகின்றார்கள். சமீப காலத்தில் பல்வேறு செய்திகள் நம்மளுக்கு தெளிவாக இருக்கின்றன. என்னவென்றால், அவர்களை பாலியல் சீண்டலோடு அல்லாமல் கொலை செய்கின்ற அளவுக்கு அல்லது மரணம் நிகழ்கின்ற அளவுக்கு தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இது திருப்பூருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் பின்னடைவாகவும் சர்வதேச சந்தையில் பின்னடைவாகவும் இருக்கின்றது என்பதை நாங்கள் கவனத்தில் எடுத்து கவனத்தில் எடுத்து இங்கு கருத்து பதிவு செய்ய விரும்புகின்றோம். மேலும் குழந்தைகளுடைய கல்வி மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிருக்கின்றன. அவர்கள் பள்ளிக்கூடமே இல்லை என்று சொல்லலாம். அதே மாதிரி அவர்களுக்கு மருத்துவ வசதிகள் முற்றிலுமாக மறுக்கப்படுகின்றது. குழந்தைகள், பெண்கள், தொழிலாளிகள் என்று பார்க்கும்பொழுது அவர்களுக்கு ச சரியான மருத்துவ வசதிகளும் இங்கே கிடைப்பதில்லை. ஆகவே பல ஆயிரம், மூணு லட்சத்திலிருந்து நாலு லட்சம் தொழிலாளர்கள் பஞ்சாலைகளிலும் பனியன் கம்பெனியிலும் இங்கு பணியாற்ற வரும் பொழுது அவர்களுக்கு பணியிடத்திற்கான பாதுகாப்பு, தங்குமிடம், கல்வி, மருத்துவம் போன்ற பல்வேறு விஷய விஷயங்கள் மறுக்கப்படுவதாக நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். ஆகவே நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பிற மாநிலத்தைச் சேர்ந்த ஆட்சியர்களோடு செயல்பட்டு இங்கு ஒரு ஒரு உதவி மையத்தை உருவாக்கினால் நல்லாயிருக்கும். குறிப்பாக ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற இடங்களில் ஒரு சிறப்பு உதவி மையங்களை உருவாக்கினால் அந்தந்த மாநில தொழிலாளிகள் அங்கு சென்று அவங்களுக்கு தேவையான உதவிகளை பெற முடியும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கின்றோம்.